ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி ஐந்தாம் பத்து முதல் திருவாய்மொழி. இது ஏழாவது பாசுரம். அம்மான் ஆழிப்பிரான் அவன் எவ்விடத்தான் யான் யார், எம்மா பாவியர்க்கும் விதிவாய்க்கென்ன வாய்க்கும் கண்டீர், கைம்மா துன்பமொழித்தாய் என்ன கைதலை பூசலிட்டேன் மெய் மாலாய் ஒழிந்தேன் எம்பிரானும் என் மேலானே. அம்மான் ஆழிப்பிரான் அவன் எவ்விடத்தான் யான் ஆர், எம்மா பாவியர்க்கும் விதிவாய்க்கென்ன வாய்க்கும் கண்டீர், கைம்மா துன்பமொழித்தாய் என்ன கைதலை பூசலிட்டேன் மெய்ம்மா மெய்மாலாய் ஒழிந்தேன் எம்பிரானும் என் மேலானே. அம்மான் என்னுடைய பெருமான், ஆழிப்பிரான் சக்கராயுதத்தை உடையவன், அவன் எவ்விடத்தான் அவன் எவ்வளோ மேலான இடத்தில் இருப்பவன், நான் யார், நானோ ரொம்ப சின்னவன் ரொம்ப சிறியன், அதான் அர்த்தம். அம்மான் ஆழிப்பிரான் அவன் எவ்விடத்தான் யான் யார், அவனோட ஒத்து பார்க்குற போது நான் ஒன்றுமே இல்லை. நான் என்ன பண்ணேன், கைமா துன்பம் ஒழித்தாய், கைமான யானை கஜேந்திரனுடைய துன்பத்தை போக்கினாய் என்று கைதலை பூசலிட்டே, கையை கூப்பி தலை மேலே கையை வச்சுட்டு கூப்பினேனா கைதலை பூசலிட்டேன். சொன்னோன்னே என்னாச்சு, மெய்மாலாய் ஒழிந்தேன். நான் ஒரு உணர்வு பூர்வமெல்லாம் சொல்லலை, பக்தியெல்லாம் கிடையாது. அந்த சொன்ன உடனேயே பெருமாள் மேல் பெருமாள் மேல் எனக்கு பெரிய வியாமோகம் வந்து விட்டது. மெய்மாலாய் ஒழிந்தேன். நான் மாத்திரம் பைத்தியமாக அல்ல பெருமாள் மேலே. எம்பிரானும் என் மேலானே, எம்பிரானும் என் மேலானே என்னை ஆட்கொண்டு விட்டான், என்னை அடிமையாக ஏற்றுக்கொண்டு விட்டான்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். ஆனால் என் மேலே அவனுக்கும் ஸ்பெஷல் இன்ட்ரெஸ்ட் வந்துடுது அப்படின்னு அர்த்தம். நான் சும்மா கைமா துன்பொ கைமா துன்பொழித்தாய், யானையினுடைய கஜேந்திரனுடைய துன்பத்தை போக்கினாய் என்ன சிரசுக்கு மேலே கையை கூப்ப போய் நான் பெருமாளிடம் உண்மையான பக்தியுடையவனாகிவிட்டேன். எம்பிரானும் என்னை ஏற்றுக்கொண்டு விட்டான், எனக்கு என்னை வழிநடத்த தயாராகிவிட்டான் அப்படின்னு முடிக்கிறார். அர்த்தமாக உங்களுக்கு? நம்ம மூணு வரைக்கும் தான் அர்த்தம் சொல்லியிருக்கோம். அம்மான் ஆழிப்பிரான் அவன் எவ்விடத்தான் யான் ஆர், கைம்பா துன்பமொழித்தாய் என்ன கைதலை பூசலிட்டேன், மெய் மாலாய் ஒழிந்தேன் எம்பிரானும் என் மேலானே. இப்போ தான் மெசேஜ். எம்மா பாவியர்க்கும் விதிவாய்க்கென்னு வாய்க்கும் கண்டீர். நீங்கள் எம்மா பாவியர்க்கும் எவ்வளவு பெரிய மகாபாதகங்கள் செய்திருந்தாலும் விதி வாய்க்கின்னு வாய்க்கும். இதுனா பெருமாளுடைய அருள், விதி பெருமாளுடைய அருள் என்கிற பாக்கியம் வாய்க்கும் என்றால் வாய்க்கும் கண்டீர். பெருமாளுடைய அருள் கிடைக்க வேண்டியிருந்தால் நிச்சயமாக கிடைக்கும். கண்டீர் உலகத்தீரே தெரிந்து கொள்ளுங்கள். அதான் அர்த்தம். எம்மா பாவியர்க்கும் விதிவாய்க்கின்னு வாய்க்கும். விதிங்கிறது பாக்கியம். இந்த பாக்கியங்கிறது பெருமாளுடைய கடாட்சம், அருள். பெருமாளுடைய கடாட்சம் கிட்டும் என்றால் நிச்சயமாக கிடைக்கும். கண்டீர் தெரிந்து கொள்ளுங்கள் உலகீர்களேன்னு சொல்கிறார். நம்ம அவசரம் படிக்கலாமா? அம்மானாழிப்பிரான் அவன் எவ்விடத்தான் யான் ஆர், எம்மா பாவியர்க்கும் விதிவாய்க்கென்ன வாய்க்கும் கண்டீர், கைம்மா துன்பொழித்தாய் என்ன கைதலை பூசலிட்டேன், மெய் மாலாய் மொழிந்தேன் எம்பிரானும் என் மேலானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.